இதோட பெனிஃபிட் என்னன்னாக்கா, நல்ல காய்கறிகள் நாங்கள் எடுத்து சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் எந்த உடம்புக்கும் வராது, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குது. இது பண்ணுறது எனக்கு ஒரு மனசுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதை 10 வருஷத்துக்கு மேலேயே நான் பண்ணிகிட்ருக்கேன். நாங்கள் ஆக்சுவலாக எந்த காய்கறியுமே நாங்கள் வெளியில் வாங்குறதே கிடையாது. மண்ணே கிடையாது என் தொட்டியில். இதை பாருங்கள், மண் வந்து நான் கையிலேயே எடுத்து காமிப்பேன், மண்ணே கிடையாது. Cocopeat, vermicompost and cow dung தான் இதில் மென்யூரே. எல்லா தொட்டிக்குமே இதுதான். இது வந்து மிதி பாவக்காய். மிதி பாவக்காய் அங்கங்கே தொங்கிட்டு இருக்கும், நம்ம தேடி தான் இதை கண்டுபிடிக்கணும். இது வந்து வெள்ளை பாவக்காய். வெள்ளை பாவக்காய் இப்போ தான் பிஞ்சு விட்டுருக்குது. இது வந்து பழைய ஃப்ரிட்ஜு பாக்ஸு. இந்த காயலாங்கடை பேப்பர்கார்ட்ட சொன்னால் கொண்டு கொடுப்பாரு. இது ஜஸ்ட் ஒரு 50 ரூபா தான். ஆனால் இது வந்து எவ்வளோ வருஷங்களாக எனக்கு உழைக்கிறது. வெண்டை வந்து இது வாட்டர் கேனில் வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் வீணாக போகலை, அதனால் எனக்கு அந்த தூக்கி போட மனசு வரல. இது வந்து ஒரு ஸ்பெஷல் வெரைட்டி கத்திரிக்காய். இது வந்து நெய் கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் வந்து சாப்பிட்டா நெய் வாசனை வரும், வெண்ணெய் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு வந்து முளைக்கீரை, தண்டுக்கீரை ரொம்ப பிடிக்கும். அதுதான் மெயினாக நான் போடுவேன். இது வந்து கோஸ். இது எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஏதோ குரூப்லலாம் விதை ஷேர் பண்ணுவோம் நாங்கள். அந்த விதையோட ஏதோ மிக்ஸ் ஆகி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு செடி தான் இருக்குது. இந்த பேக் வந்து இது 5x2x1ன்னு பேர். இது வந்து 5 அடி நீளம், 2 அடி அகலம், 1 அடி ஹைட்டு. இந்த மாதிரி பேக்கில் வந்து நாங்கள் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணியிருந்தோம் அந்த கொரோனா டயத்தில். One of the best group அது. அது வந்து அதில் வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் ஆகி எங்களுக்கு பெங்களூர்லேருந்து வர வச்சு கொடுத்தாங்க எல்லாருக்குமே. இதெல்லாம் வந்து பூசணிக்காய். இது வந்து வெள்ளை பூசணி. இது வந்து பிஞ்சாக இருக்கிறதே நமக்கு ஃப்ரூட் ஃப்ளை வந்து தாக்கும். அது தாக்கிட்டுனா அது கொடுக்கு உள்ளே போச்சுன்னா அது முட்டையை போட்டுட்டு போயிடும். இது இப்போ எங்கிட்ட இருக்கிறது வந்து இலை பிரண்டைன்னு பேர். இது முன்காலத்தில் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இது வந்து நார்த்த மரம். இது வந்து ஆக்சுவலாக நான் இலைக்கின்னு வச்சேன். நாங்கள் வந்து வேப்பிலை கட்டின்னு ஒன்று பண்ணுவோம், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த இலைக்கின்னு வச்சேன். ஆனால் இதில் காய் எப்போதுமே காய் இருந்துகிட்டே இருக்குது இதில். இது வந்து திருப்பி பூசணிக்காய். இது 2 நாள் முன்னாடி தான் உங்களுக்கு பாலினேட் பண்ணேன். பாலினேட் பண்ணது உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன் இந்த பேக்கில். ஸோ இது வந்து நல்லாவே பெருசாக இருக்குது. இந்த டயத்தில் நம்ம கட்டி விட்டுட்டோம்னா அந்த ஃப்ரூட் ஃப்ளை வந்து தாக்காத இருக்கும். அந்த பூச்சி வந்து அது வந்து ஒரு குழவி மாதிரி தான் இருக்கும். ஒரே ஒரு ஸ்டிங் பண்ணினா போதும், அப்படியே அதை முட்டையை வச்சுட்டு அந்த காயே வீணாக போயிடும். அப்போ நாங்கள் வந்து விதை வந்து ஜாஸ்தி வெளியில் வாங்குறதில்ல. இப்போ இந்த ஒரு வெள்ளரிக்காயை விதைக்கு விட்டுட்டேன். இப்போ அடுத்ததுக்கு இதுலேருந்தே விதையை எடுத்து நாங்கள் இதையே போட்டுடுவோம். நம்ம இதில் விளையிறது விதையை எடுத்து போட்டால் நமக்கு நல்ல ஈல்டும் இருக்கும், அதே சமயம் முளைப்பு திறன் நிறையாவும் இருக்கும். இது வந்து எலுமிச்சை. இதை நான் அங்கேருந்து யூஎஸ்லேருந்து கொண்டு வந்தேன்.